இருமொழிக் கொள்கையை தமிழ்நாடு அரசு கடைபிடிக்க வேண்டும் என்று மாநில கல்விக் கொள்கை குழு தனது அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நீட் தேர்வு கூடாது என மாநில கல்விக் கொள்கை குழு அரசுக்கு பரிந்துரையை வழங்கியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மூன்று, ஐந்து, எட்டாம் வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வு நடத்தக்கூடாது என்று மாநில கல்விக் கொள்கை குழு தனது அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நந்தினி, இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம். மாநில கல்விக் கொள்கை தயாரித்த குழுவினர் சற்று நேரத்திற்கு முன்னதாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சென்னை தலைமைச் செயலகத்தில் சந்தித்து அதற்கான அறிக்கையை வழங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த அறிக்கையை பொறுத்தவரையில் மாநில கல்விக் கொள்கை ஆங்கிலத்தில் ஐநூறு பக்கமும் தமிழில் ஆறுநூறு பக்கத்திற்கும் தமிழ்நாடு அரசிடம் வழங்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு அம்சங்கள் இதில் இடம்பெறுகிறது. குறிப்பாக மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு மற்றும் எட்டாம் வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வு நடத்தக்கூடாது எனவும் tamil ஆங்கிலம் இருமொழி கொள்கையை மட்டுமே கடைபிடிக்க வேண்டும் எனவும் நீட் தேர்வு ஒருபோதும் தமிழ்நாட்டில் நடத்தக்கூடாது உள்ளிட்ட பரிந்துரைகளை மாநில கல்விக் கொள்கை குழுவினர் வழங்கியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் பிளஸ் ஒன் பொதுத் தேர்வு தொடரலாம், ஆனால் கல்லூரிகளில் சேர பனிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண் மட்டும் போதாது, பதினோராம் வகுப்பு மதிப்பெண்களையும் கணக்கில் சேர்க்க வேண்டும் எனவும் மாநில கல்விக் கொள்கையை உருவாக்கிய டெல்லி உயர்நீதிமன்ற முன்னாள் நீதியரசர் முருகேசன் தலைமையிலான குழுவினர் தமிழ்நாடு அரசிடம் வழங்கியிருக்கிறார்கள். மாநில கல்விக் கொள்கையை பொறுத்தவரையில் ஆங்கிலத்தில் ஐநூறு பக்கமும் தமிழில் ஆறுநூறு பக்கங்கள் கொண்ட அறிக்கையாக தமிழ்நாடு அரசிடம் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அதில் இருக்கக்கூடிய அந்த அம்சங்கள், அதில் இருக்கக்கூடிய பரிந்துரைகளை கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட்டு அதற்கான மேல் நடவடிக்கை என்பது தமிழ்நாடு அரசின் தரப்பில் மேற்கொள்ளப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி நந்தினி.